இதே நேரத்தில் விசாரணைகளின் போது தேவைப்பட்டால் ஆசாத் மௌலானாவும் கூட்டி வரப்படுவார் என்பதாகவும் அமைச்சரவை பேச்சாளரினால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருப்பதாக தினக்குரல் பத்திரிகையில் வெளியாக இருக்கிற மற்றொரு செய்தியில் இவ்வாறு தரப்படுகிறது. எனவே இந்த விசாரணைகளின் போது அவருடைய அவசியம் ஏற்பட்டால் அவரையும் கொண்டு வருவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்ற உறுதிமொழியினையும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இவ்வாறு வழங்கியிருக்கிறார். விசாரணைகள் தற்போது இடம்பெற்று வருகிற நிலையில் இது தொடர்பில் பல்வேறு தகவல்கள் கிடைத்து வருகின்றன. எனவே இந்த விசாரணைக்கு அவசியமான எவரையும் விசாரணைகளை இலகுபடுத்துவதற்காக நாட்டுக்கு கொண்டு வரவோ அவர்கள் நாட்டில் இருந்தால் அவர்களை விசாரணைகளை தொடர்படுத்தவோ தயங்கப் போவதில்லை. இதனால் இந்த விடயம் தொடர்பில் ஆராயப்பட்டு வருகிறது. இதேவேளை விசாரணைக்காக எவரும் குழப்பமடையக்கூடாது என்னும் விசாரணை நடத்துபவர்கள் அந்த விசாரணைகளை முன்னெடுப்பர். ஏன் சில குழுக்கள் இதில் குழப்பமடைந்துள்ளன என்று தெரியவில்லை. திடீரென வருபவர்கள் விசாரணைகளை நடத்துபவர்கள் வேறு நபர்கள், அவர்கள் அதனுடன் தொடர்புடையவர்கள் அல்ல, குறிப்பிட்ட நபர்கள் பிரதான சூத்திரதாரிகள் அல்ல என்றெல்லாம் சிலர் ஊடக சந்திப்புகளை நடத்தி கூறுகிறார்கள். இவ்வாறு குழப்பமடைய தேவையில்லை, விசாரணைகளுக்கு இடமளிக்க வேண்டும். விசாரணைகளில் வெளியாகும் தகவல் தொடர்பில் கூறிய பின்னர் ஊடக சந்திப்புகளை நடத்தி கருத்துக்களை கூறலாம் என்பதாக இவ்வாறு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியிருப்பதோடு உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கான ஒத்துழைப்புகளை மாத்திரமே அரசாங்கம் வழங்குகிறது. மாறாக அரசாங்கத்தால் விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரி தொடர்பில் அறிவிக்கும் பொறுப்பு குற்றப்புலனாய்வுக்கு பிரிவுக்கே உரித்தானது என்பதாகவும் அமைச்சர் இவ்வாறு கருத்துக்களை முன்வைத்து பேசியிருக்கிறார். எனவே ஊடகர்கள் நேற்றைய தினம் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்த நிலையில் அது தொடர்பான பதிலாக இவை அமைந்திருந்தது. எனவே சூத்திரதாரி குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவை கடைசியில் அறிவிக்கும் என்பதாக அமைச்சர் இந்த கருத்தினை கூறியிருக்கிறார். இது தொடர்பில் இப்போது மேற்கொள்ளப்பட்ட